வணக்கம் அன்பு நண்பர்களே. பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கும் இடையில என்னதான் பிரச்சனை? ஸ்டாலின் அப்படி என்னதான் வார்த்தையை விட்டாரு? ஒரு முதல்வர் விட்ட ஒரு வார்த்தை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களை, நிர்வாகிகளை இந்த அளவுக்கு உஷ்ணப்படுத்தியிருக்கா? உண்மையிலே இதுக்கு பின்னாடி என்ன நடக்குது அப்படிங்கக்கூடிய பல்வேறு வகையான கோணங்கள்ல தான் இன்னைக்கு உங்களை சந்திக்க வந்திருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை மட்டுமல்ல, இந்தியாவை மட்டுமல்ல, அமெரிக்காவையே இன்னைக்கு வந்து உண்மையிலேயே ஒரு உலுக்கி இருக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான் அதானியினுடைய விவகாரம். சூரிய சக்தியில சில ஒப்பந்தங்களை பெறதுக்காக அவர் பல மில்லியன் டாலர் அளவுக்கு லஞ்சம் கொடுத்ததா ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டு அமெரிக்க நீதிமன்றத்துல நடந்துட்டு இருக்கு. பொதுவா திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கலாம் அல்லது இந்தியா கூட்டணியில இருக்கிறவங்களா இருக்கலாம், அதானி அம்பானி எல்லாம் மோடியினுடைய நண்பர்கள் அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டை தொடர்ந்து முன் வைப்பாங்க. இந்த நிலையில தான் அதானி விவகாரத்தை முன் வச்சு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ramadhas சில கேள்விகளை கேட்டிருந்தார். அதுல ரொம்ப முக்கியமா என்ன குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தார்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு சற்றேறக்குரிய இரண்டாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு இதுல சில முறைகேடா பணம் கொடுத்ததா ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை அவர் கிளப்பியிருந்தார். இப்படி ஒரு தகவல் வருது, இதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு கேட்டிருந்தார். அது மட்டும் இல்லாம அதானியும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினும் அவருடைய வீட்டுல சந்திச்சுக்கிட்டாங்க அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டையும் ஒரு அறிக்கையா வெளியிட்டிருந்தார். பொதுவா எதிர்கட்சிகள் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய பாலிசிலே சொல்ல போனா எதிர்கட்சிகள் அரசியல் செய்யாம அவியலா செய்வாங்க அப்படின்னு கேட்கிற மாதிரி எதிர்கட்சிகள் அரசியல் செய்யறது வழக்கமான ஒண்ணுதான். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கிட்ட இதை பத்தி செய்தியாளர்கள் சந்திப்புல கேக்குறாங்க, ramadhas உங்க மேல இப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னா, டெய்லி ஏதாவது ஒரு அறிக்கை வெளியிட்டு இருப்பாருங்க ramadhas, அவருக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா அப்படின்னு கேக்குறாரு. இந்த விஷயம் தான் பாட்டாளி மக்கள் கட்சியினரை உஷ்ணப்படுத்தியிருக்கு. இதுல ramadhas டெய்லி அறிக்கை வெளியிடுறது தப்பா? ஒரு அரசியல் கட்சியில இருக்கக்கூடியவர், ஒரு அரசியல் கட்சியினுடைய ஒரு மிக முக்கியமான நிர்வாகியா இருக்கக்கூடியவர், தமிழக அரசியல் களத்துல நீண்ட நெடிய அனுபவம் கொண்ட ramadhas போன்றவர்கள் ஒரு அறிக்கை விடுறப்ப முதல்வரா இருந்தா பதில் சொல்லதான் வேணும். அதுல பதில் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கான என்ன ரைட்ஸ் இருக்கு? அப்ப பிரதமர் மோடிய குற்றச்சாட்டுக்கு திமுகவுக்கு தகுதி இருக்கா அப்படிங்கக்கூடியது மிக முக்கியமான விவாத புள்ளி. ஏன்னா மோடிய ஒரு ஜனநாயகவாதியே கிடையாது, எதிர்கட்சிகளை மதிக்கக்கூடிய பண்பு இல்ல, எதிர்கட்சிகள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்றது இல்ல, பாராளுமன்றத்துல அவருடைய உரைகள்ல எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டுக்கு பதில் இருக்கிறது இல்ல, ஊடகங்களை சந்திக்க மறுக்கக்கூடிய பிரதமர்னு பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகளை திராவிட முன்னேற்ற கழகமும் இந்தியா கூட்டணியும் சொல்லிட்டு வரக்கூடிய நேரத்துல ஒரு எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய ramadhas ஒரு கேள்வி எழுப்புறப்ப இவரெல்லாம் வேற வேலை இல்லைங்க, எப்பவுமே கேள்வி கேட்டுட்டு இருப்பாரு, இவருக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா அப்படின்னு ஒரு முதல்வர் கேட்டா அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அதனுடைய வெளிப்பாடு தான் பாட்டாளி மக்கள் கட்சியினர் நாங்க அங்கே போராட்டங்கள்ல ஈடுபட்டு இருக்காங்க. அது நிலை ஒன்று. இன்னொரு விஷயம், இதுல மிக முக்கியமான விஷயமா தான் anbumaniramadhass இதுல ஒரு பதில் சொல்லியிருக்காரு. anbumaniramadhass சொல்லியிருக்காரு, இந்த ராமதாஸ் வெளியிட்ட அறிக்கைகள் தாங்க தமிழ்நாட்டுல மூவாயிரம் மதுக்கடைகளை மூட வச்சுச்சு. இந்த ராமதாஸ் வெளியிட்ட அறிக்கை தாங்க அத்தோட நின்றுலங்க. தமிழ்நாடு மட்டுமல்ல, அகில இந்திய அளவுல கிட்டத்தட்ட ஆறு சமூகங்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்கிறதுக்கு இந்த ராமதாஸ் வெளியிட்ட அறிக்கை தாங்க காரணம். இவ்வளவு ஏங்க, உங்க அப்பா இறந்து போனாரு கருணாநிதி. அந்த கருணாநிதி அவர்கள் இறந்து போயிருந்த காலகட்டத்துல மெரினால அந்த உடலை அடக்கம் செய்ய கூட முடியாம நீங்க தவிச்சீங்க. அப்ப மெரினால அடக்கம் செய்யணும், நினைவில்லம் கட்டணும் அப்படின்னு கைகாட்டி விட்டது யாருங்க? இந்த ராமதாசுங்க அப்படின்னு சொல்லி anbumaniramadhass ஒரு மிகப்பெரிய விஷயத்த இதுல சொல்லியிருக்காரு. முதல்வர் இதில் பேசியது சரியா தவறானா, எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்வதுதான் ஜனநாயக மரபு. அந்த மரபை முதல்வர் மீறி இருக்காரு அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்னு, அதுக்காக இவருக்கு வேற வேலையே இல்லையாங்க, இதுக்கெல்லாம் அறிக்கை விட்டுட்டு தான் இருப்பாருன்னு கேட்டா ஒரு கண்டன அறிக்கையோட முடியக்கூடிய சமாச்சாரம் தான் அது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை அரசியல் செய்வதற்கான களமா அதை மாத்திட்டாங்க. ஏற்கனவே அவங்க திமுக கூட்டணி கூட தூபம் போட்டுலாம் பார்த்திருப்பாங்க. ஆனா இங்க விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறதுனால பாட்டாளி மக்கள் கட்சியால அந்த கூட்டணிக்குள்ள இடம்பெற முடியல, உள்ள நுழைய முடியல. அதனாலதான் அவங்க பாஜக கூட்டணிக்குள்ள இருந்தாங்க. இப்ப கூட சட்டமன்ற தேர்தல் அவங்க பாஜக கூட்டணியில இருக்க போறாங்களா, அதிமுக கூட்டணிக்குள்ள இருக்க போறாங்களா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி. ஆனா பாஜக தலைவர் Annamalai யா இருக்கலாம், அவர் வெளிநாட்டுல இருந்த நிலையிலையும், அதே மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன் முன்னாள் தலைவரா இருக்கலாம், இவங்க எல்லாமே பாட்டாளி மக்கள் கட்சியில மிக முக்கியமான பிரமுகர் ராமதாஸ், நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் கொண்டவர். அவர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறப்ப அதுக்கு ஏன் இவ்வளவு பதட்டப்படணும் முதல்வர், அந்த குற்றச்சாட்டுக்கு தானே பதில் சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல ஒரு பெரிய மைனஸ் யாருக்குன்னா, எடப்பாடி பழனிசாமி இந்த இடத்துல டேக் ஓவர் பண்ணிருக்கணும். அதிமுக ராமதாஸ்க்கு ஆதரவா அவங்க குரல் எழுப்பியிருக்கணும். அப்பதானே அவங்க சட்டமன்றத்துல ஒரு வலுவான கூட்டணி அமைக்க முடியும். ஆனா இது இந்த நொடி நம்ம பேசிட்டு இருக்கிற நொடி வரை அதிமுக பெரிய ரேட் பண்ணல அதுல. ஆனா பண்ணணும், எதிர்கட்சிகளை அப்பதான் ஒருங்கிணைக்க முடியும் அப்படிங்கக்கூடிய விஷயமும் இதுக்குள்ள இருக்கு. எது எப்படியோ பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை இப்ப திமுக எதிர்ப்பு பண்ணணும் அப்படிங்கக்கூடிய நெருக்கடியில் இருக்கிற நிலையில நேரடியா ராமதாஸையே ஒரு வேற வேலை இல்லையான்னு கேட்டுட்டாரு அப்படின்னு சொல்றப்ப, குறிப்பா பாட்டாளி மக்கள் கட்சியினர் மத்தியிலையும் அந்த ராமதாசினுடைய ஜாதி சமூக மக்கள் கிட்டையும் இது ஒரு பெரிய ஒரு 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 தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பாமக ஒரு ஸ்கெட்ச் போடுறாங்க. பார்க்கலாம் பாமகவினுடைய திட்டங்கள் பலிக்கிறதா, முதல்வர் மு க ஸ்டாலின் இதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறார் என்பதை காலம் தீர்மானிக்கும். இனி வரும் நாட்கள் தீர்மானிக்கும். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.